அளவிலா அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, நீர் கூறுவீராக, அவன் அல்லாஹ், அவன் ஏகன். அல்லாஹ் தேவையற்றவன். அவன் யாரையும் பெற்றெடுக்கவில்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை. அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. இந்த அத்தியாயத்தின் முதலாவது வசனம் நபியே நீர் கூறுவீராக, அவன் அல்லாஹ், அவன் ஏகன் என்று தெரிவிக்கின்றது. அவன் ஏகன், அஹத். இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, யூதர்கள் நாங்கள் இறைமகன் உசரை வழிபடுகிறோம் என்று கூறினர். கிறிஸ்தவர்கள் நாங்கள் இறைமகன் மசியை வழிபடுகிறோம் என்று கூறினர். அக்னி ஆராதனையாளர்கள் நாங்கள் சூரியனையும் சந்திரனையும் வழிபடுகிறோம் என்று கூறினர். இணை வைப்பாளர்கள் நாங்கள் சிலைகளை வழிபடுகிறோம் என்று கூறினர். அப்பொழுதுதான் நபியே நீர் கூறுவீராக, அவன் அல்லாஹ், அவன் ஏகன் என்னும் வசனத்தை தன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அருளினான். அதாவது அல்லாஹ் ஒருவனும் ஏகனும் ஆவான். அவனுக்கு நிகரானவனோ உதவியாளனோ ஒப்பானவனோ இணையானவனோ யாரும் கிடையாது. ஏனெனில் அவன் தன் பண்புகள் செயல்கள் அனைத்திலும் நிறைவானவன் ஆவான். தேவையற்றவன், அஸ்-ஸமது. அடுத்த வசனம் அல்லாஹ் தேவையற்றவன் என கூறுகிறது. இதில் தேவையற்றவன் என்பதை குறிக்க அஸ்-ஸமது என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் அளித்த போது, படைப்புகள் யாவும் தம் தேவைகளிலும் கோரிக்கைகளிலும் அவனிடமே தேவையாகின்றன. ஆனால் அவனுக்கு யாரிடமும் எந்த தேவையும் கிடையாது என்று குறிப்பிட்டார்கள். மற்றொரு அறிவிப்பில் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருப்பதாவது, அஸ்-ஸமது என்பவன் எஜமானன் ஆவான். அவனுடைய அதிகார உரிமை முழுமையானது. அவன் மாண்பு மிக்கவன், அவனது மாண்பு முழுமையானது. அவன் மகத்துவம் மிக்கவன், அவனது மகத்துவமும் முழுமையானது. அவன் பெருந்தன்மையாளன், அவனது பெருமையும் முழுமையானது. அவன் நன்கறிந்தவன், அவனது அறிவு முழுமையானது. அவன் ஞானம் நிறைந்தவன், அவனது ஞானம் முழுமையானது. அவன் எல்லா வகையான மேன்மைகளையும் அதிகாரங்களையும் நிறைவாக கொண்டவன். அவனே தூய்மையாளன் அல்லாஹ் ஆவான். இப்பண்புகள் யாவும் அவனன்றி வேறு யாருக்கும் பொருந்தா. அவனுக்கு நிகர் யாரும் இல்லை, அவனைப் போன்று எப்பொருளும் இல்லை. அடக்கி ஆள்பவனும் ஏகனுமான அல்லாஹ் தூய்மையானவன் ஆவான். அஹ்மஷ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அஸ்-ஸமது என்னும் சொல் அதிகார எல்லையை தொட்டுவிட்ட எஜமானை குறிக்கும் என்று கூறினார்கள். ஹசன் அல் பசரி, கதாதா ரஹ்மத்துல்லாஹி ஆகியோர் படைப்புகளுக்கு பின்னரும் நிலைத்திருப்பவனே அஸ்-ஸமது ஆவான் என்றார்கள். மற்றொரு அறிவிப்பில் ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழிவே இல்லாத நித்திய ஜீவனை படைப்புகளை நிலைநிறுத்துபவனை இச்சொல் குறிக்கிறது என்று தெரிவித்துள்ளார்கள். ரபி பின் அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் விளக்கம். ரபி பின் அனஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அஸ்-சமது என்றால் யாரையும் பெற்றெடுக்காதவன், யாராலும் பெற்றெடுக்கப்படாதவன் ஆவான் என்று விளக்கம் கூறினார்கள். அன்னார் இந்த வசனத்திற்கு இதற்கு பிந்தைய வசனமான அவன் யாரையும் பெற்றெடுக்கவில்லை, அவன் யாராலும் பெற்றெடுக்கப்படவும் இல்லை எனும் வசனத்தை விளக்க உரையாக ஆக்கியிருப்பது போல் தோன்றுகிறது. இது ஒரு நயமான விளக்கம்தான். இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், லஹக், சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோர் அஸ்-சமது என்னும் சொல் வயிறு இல்லாதவனை குறிக்கும் என்று சொன்னார்கள். வயிறுதான் தேவையின் ஆரம்பமே. முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அச்சொல் வயிறு இல்லாத தன் நிறைவானவனை குறிக்கும் என்றார்கள். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அஸ்-சமது என்பது உணவு உட்கொள்ளாத, குடிபானம் அருந்தாதவனை குறிக்கும் என்று கூறினார்கள். அல் காசிம் அத் தப்ரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் விளக்கம். அஸ்-சமது என்னும் சொல்லுக்கான விரிவுரை தொடர்பாக அல் ஆஃபிஸ் அபுல் காசிம் அத் தப்ரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது அஸ்-சுன்னா என்னும் நூலில் மேற்கண்ட கருத்துக்கள் பெரும்பாலானவற்றை எடுத்துரைத்ததற்கு பின்னர் கூறியிருப்பதாவது: இவை அனைத்துமே சரியானவைதான். இவை அனைத்தும் வல்லமையும் மாண்பும் மிக்க நம் இறைவனின் பண்புகள்தான். ஆக தேவைகளின் போது அவனே அணுகப்படுகிறான். அவன் அதிகாரத்தின் எல்லையை தொட்டவன். அவன் தேவையே இல்லாதவன். அவனுக்கு வயிறு என்ற ஒன்றே இல்லை. எனவே அல்லாஹுக்கு உணவோ பானமோ தேவையில்லை. அவனே படைப்புகளுக்கு பின்னரும் நிலையாக இருப்பவன் ஆவான். ஏறத்தாழ இதே கருத்தை இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் குறிப்பிட்டுள்ளார்கள். தந்தையும் இல்லை, தனையனும் இல்லை. அடுத்த வசனங்கள் அவன் யாரையும் பெற்றெடுக்கவில்லை, அவன் யாராலும் பெற்றெடுக்கப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக எவரும் இல்லை என்று தெரிவிக்கின்றன. அதாவது இறைவனுக்கு பிள்ளையோ பெற்றோரோ மனைவியோ கிடையாது. முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை எனும் வசனம் இறைவனுக்கு துணைவி இல்லை என்பதை குறிக்கிறது என்று கூறுகிறார்கள். இது பின்வரும் வசனங்களை ஒத்திருக்கிறது. அவன் வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி படைத்தவன் ஆவான். அவனுக்கு எப்படி குழந்தை இருக்க முடியும்? அவனுக்கு துணைவியே இல்லையே. அவனே அனைத்து பொருட்களையும் படைத்தான். அதாவது அவனே அனைத்து பொருட்களையும் படைத்தவனும் அவற்றின் உரிமையாளனும் ஆவான். அப்படி இருக்க அவனுடைய படைப்புகளில் அவனுக்கு சரிசமமான நிகரோ நெருக்கமான உறவோ எப்படி இருக்க முடியும்? இதிலிருந்தெல்லாம் அல்லாஹ் தூய்மையானவனும் பரிசுத்தமானவனும் உயர்ந்தவனும் ஆவான். அபாண்டம். மற்ற வசனங்களில் உயர்ந்தோன் அல்லாஹ் கூறுகின்றான், அளவற்ற அருளாளன் தனக்கு குழந்தையை ஏற்படுத்தி கொண்டான் என்று அவர்கள் கூறுகின்றனர். இதன் மூலம் நீங்கள் மிகப்பெரிய அபாண்டமான ஒன்றை சொல்லிவிட்டீர்கள். அளவற்ற அருளாளன் அல்லாஹ் தனக்கு குழந்தையை ஏற்படுத்தி கொண்டான் என்று அவர்கள் சொல்கின்றனர். அவன் தூயவன். மாறாக அந்த வானவர்கள் கண்ணியமிக்க அடியார்கள் ஆவார். அவர்கள் அவனை முந்திக் கொண்டு எதையும் பேசுவதில்லை. அவனது கட்டளைப்படியே அவர்கள் செயல்படுவார்கள்.
மிகப்பெரிய பொறுமையாளன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனவேதனைக்குள்ளாக்கும் செய்தியை கேட்டும் உடனே தண்டித்து விடாமல் மிகவும் பொறுமை காப்பவர் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. மனிதர்கள் சிலர் அவனுக்கு குழந்தை இருப்பதாக கூறுகின்றனர். ஆனால் அவனோ அவர்களுக்கு உணவு வளத்தையும் உடல் நலத்தையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றான். நம்ப மறுக்கிறான், ஏசவும் செய்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறினான், ஆதமின் மகன் மனிதன் என்னை நம்ப மறுக்கிறான், ஆனால் அவனுக்கு அது தகுதியில்லை. அவன் என்னை ஏசுகிறான், ஆனால் அவனுக்கு அது தகுதியில்லை. நான் அவனை முதலில் படைத்தது போன்றே மீண்டும் அவனை நான் படைக்க மாட்டேன் என்று அவன் கூறுவதே அவன் என்னை நம்ப மறுப்பதாகும். உண்மையில் மனிதன் இறந்த பிறகு அவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவதை விட அவனை ஆரம்பமாக படைத்தது சுலபமன்று. அதையே செய்துவிட்ட எனக்கு மீண்டும் உயிர் கொடுப்பது கடினமன்று. அல்லாஹ் தனக்கு குழந்தையை ஏற்படுத்தி கொண்டான் என்று அவன் கூறுவதே அவன் என்னை ஏசுவதாகும். ஆனால் நானோ ஏகன், எவரிடமும் எந்த தேவையும் அற்றவன். நான் யாரையும் பெற்றவனும் அல்லன், யாருக்கும் பிறந்தவனும் அல்லன். எனக்கு நிகராக யாருமில்லை. அல் இஹ்லாஸ் அத்தியாயத்தின் விரிவுரை இத்துடன் நிறைவுற்றது. புகழும் உதவியும் அல்லாஹுக்கே உரியன.